காப்பில கொஞ்சம் உப்பு தான் இல்ல பரவாயில்ல எங்க தலைவரே உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்காருனா அது உங்களுக்கு தான பெருமை ஆஹா என் நெஞ்ச தொட்டுட்டடா அண்ணே அந்த முத்து கருப்ப மாதிரி வேண்டாம் பேசாதீங்க சுமூகம் முடிச்சுக்கோங்க ஆமா அங்க என்ன தகராறு நடந்தது வீட்டுல தென்னை மரம் வளர்க்கறோம் இளநி வேணும்னா காசு கொடுத்தா தானே குடுக்குறோம் அது நியாயம் அதே மாதிரி பொண்ணை வளர்க்கறோம் பொண்ணு வேணும்னா அஞ்சு நகையை ஐயாயிரம் ரூபாய் படம் ரூட் தான் சரிப்பா அத விடு வாக்குவத்திலேயே கொஞ்சம் பொருங்கையா உனக்கு பொண்ணு தர எனக்கு இஷ்டம் இல்லை சும்மா இருமா இவங்களை விட பெரிய இடத்துல இருந்து மாட்டு மாட்டுப்பண்ணா பாய முடியா அவங்க பத்தாயிரம் ரூபாய் பணமும் பதினைஞ்சு பவுன் நகையும் போடுறாங்களாம் இவனால போட முடியுமா அப்ப உங்க முடிவு இதே தான் இதுல எந்த மாற்றமும் இல்லையே முடியலன்னா எழுந்துச்சு போங்க ஐயா கொஞ்சம் வெளிய வர்றீங்களா நான் இவத்த கொஞ்சம் பேசிட்டு வரனே இல்ல நான் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு எந்திரிங்க கண்டிப்பா வரணுமா கூட இருந்தே குழப்பறியா அவனை தூண்டி விட்டவனே நீதான்டா நான் என்ன செய்வேன் தலைவர் அது என்ன தென்னை மரம் இளநீர் இதையெல்லாம் ஏன் நீ அவங்க கிட்ட சொல்ற நான் எதார்த்தமா சொன்னேன் அந்த ஆளு வீம்புக்குன்னு பேசினா நீங்க விட்டுறதா உங்க செல்வாக்க என்ன சொல்வாக்க என்ன நீங்க விரல அசைச்சா செய்து முடிக்க ஆளா இல்ல இப்ப என்ன செய்ய சொல்ற பேசாம அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல தாலி கட்டிருங்க அப்புறம் என்ன செய்வான் பாப்போம் ம் அந்த புளிச்சகேரிக்கு புத்தி கற்பிக்க இந்த ஒரு வழிதான் இருக்கு நீ என்ன பண்ற அந்த கொன்னவாயை தூக்கிட்டு வர்ற நான் தாலியை கட்டிடுறேன் சரி இங்க பாரு இதுல ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ண தம்பி நீ நடமாட மாட்டேன் ஐயோ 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 டே பூச்சி என்னடா சொல்ற உன் தலைவனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்துருச்சா எப்படா இப்ப

உங்க அப்பன் குழப்பறான் அப்புறம் சொதப்பறான் இந்தயா ஐயா மேடையில ஒவ்வொருத்தன் கேள்விக்கு புது கவிதையில பட்டு பட்டு வந்து சொல்லுவாரியா கேளியா ஆஹா என் நெஞ்ச தொட்டுட்டடா த விசாத்து கேள்வி ஆரம்பி முதல் கேள்வி கிருஷ்ணன் இருக்காரு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர் காமெடியில ஒரு பெரிய சகாப்தத்தையே ஏற்படுத்திருக்காரு அசத்திட்டீங்க பொண்ண முடியா வாய முடியா கிருஷ்ண பரமாத்மா இருக்காரு அவர் வாயுக்குள்ளே உலகத்தை காட்டுறா சொல்றாங்க அதுவும் உண்மை அது பூகோளம்

அவங்க அப்பங்கிட்ட வாங்க சீரு கொடுப்பான்னு கூட்டிட்டு வந்தேன் அவன் சீரா கொடுத்தா சீரி விழுகுறான் எல்லாத்துக்கும் காரணம் உன் வாய் தான் அந்த ஓட்ட வாயிய எதுக்காக அந்த தலைவரோட அம்மாவை என்ன நடிக்க சொல்ற சம்சாரம் நடிக்க ஜனங்க ஏத்துக்க மாட்டாங்க அதுக்குதான் அட சும்மா இருமா

போ நாள் போகட்டும் போடா ஐயோடா போனால் போகட்டும் போதை இது நல்லா இல்ல நிலமடியா பாடிட்டு இருக்காங்க ஏமா அழுகுறீங்க அம்மா போயிட்டாங்க எங்க போயிட்டாங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு தஞ்சி வந்திருக்கியா ஐயா செத்து போயிட்டாங்களா

கல்யாண வீட்டுக்கா போறீங்க சாவு வீட்டுக்கு தானே போறீங்க புரியாம பேசாத யா புடிச்சுக்கிற எங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு நானே துக்கத்தில் இருக்கிற நீ வேற இம்ச பண்றியா எப்படி எல்லாம் என்ன வளர்த்தாங்க எங்க அம்மா அங்கம்மா அம்மா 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 பாவனே பாவனே சூப் அட பாவி பெத்தவள நீ யாருங்கற பெத்தவ கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம கல்யாணம் பண்ணிக்க எப்படிடா மனசு வந்தது ஏங்க உன்னெல்லாம் சும்மா விடலாமா

ஏண்டா நாய் கடிச்ச தலையா அண்ணே திட்டாதீங்க உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சேன் இப்படி கெட்டது நடக்கும் தெரியாது இந்த ஸ்டாக் போக்கெல்லாம் சொல்லி தப்ப முடியாது உன் கையை காலை ஒடிச்சிருவேன் நிக்க மாட்டேன் வேணா நில்லு மரியாதை